இப்போ உன்னை பார்த்தா எனக்கு ஹாப்பியா இருக்குடி.
இவ கல்யாணத்தை நான் முடிச்சிட்டேனா அப்புறம் எனக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது.
Hi, thank you very much.
வாங்க வாங்க Please.
Please.
Excuse me sir, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னது?
நீங்க நினைக்கிற மாதிரி வேலன் வேற யாரும் இல்ல, பார்வதியோட பையன். நானே கிராமத்துக்கு நேர்ல போய் விசாரிச்சேன். சுமதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக பார்வதி வேலன் இங்க வந்திருக்காங்க.
மேடம் மேடம் மேடம், ஐநூறு ரூபா நோட்டு காந்தி படம் போட்டது.
என்னையா?
வேலன் வந்துட்டார் மேடம்.
ஏ ஓரமாமா. டேய், வாத்தியங்கள்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கா? ஹாய் சுமதி.
நில்லுங்க. என் மேல சத்தியமா சொல்லுங்க, உங்க அம்மா பேர் என்ன சொல்லுங்க.
பார்வதி.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா அந்த குழந்தைய ஏமாத்துவேன்? நான் அப்பவே சொல்ல, இவன் சரியான ஏமாத்துக்காரன்.
சார் நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க சார். நான் சொல்ல வேண்டியதை சுமதி கேட்கட்டும்.
நிறுத்துங்க. நீங்க எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. எவ்வளவு பெரிய உண்மையை என்கிட்ட இருந்து மறைச்சிட்டீங்க. என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே இவ்வளவு பெரிய பொய்ய சொன்னீங்க.
சுமதி, எதுக்காக இப்படி?
நீங்க என்ன பழி வாங்கத்தானே என்ன காதலிக்கிற மாதிரி நடிச்சீங்க.
சுமதி, நான் சொல்றது என்னன்னு கூட.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம். நீங்க என் கூட பழகுனது பொய், என்கிட்ட பேசுறது பொய், அது மட்டும் இல்ல, நீங்க என்ன காதலிச்சது பொய், பொய், இது எல்லாமே பொய், பொய்.
சுமதி,
என் பேரை சொல்லி கூப்பிடாத. உன் கூட பேச பிடிக்கல, உன்னை பார்க்கவே பிடிக்கல. I hate you. You get out and get lost.
Get out, you bloody cheat.
வரச் சொல்லி இந்நேரம் வனக்குயில் அழைத்தது வந்தேன். குறை சொல்லி இப்போது விரட்டிட தெருவினில் நின்றேன். அழுகையை கண்ணோடு அடக்கிட நினைக்கையில் நானும் எனக்கென கண்ணீரை வடிக்குது வடிக்குது வானம். உன்னை நினைத்து உயிர் துடித்து தினம் தினம் நான் இசை படித்தேன். உனதழகை விழி இரண்டால் அழகழகாய் சிலை வடித்தேன். களங்கம் இல்லாத காதல், பிழைகள் இல்லாத பாடல், இடையில் உண்டான ஊடல் நிஜங்கள் ஆகாது காணல். வார்த்தை பொய்யாகும், வாழ்க்கை பொய்யாகும், காதல் பொய்யாவதேது? புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பார்ட்டி ஒண்ணு புடிச்சேன். புது டைகர் ஆச்சாரி வரதாச்சாரி போல படிச்சேன். புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பார்ட்டி ஒண்ணு புடிச்சேன். புது டைகர் ஆச்சாரி வரதாச்சாரி போல படிச்சேன்.
அம்மா, என்னம்மா திடீர்னு இப்படி கிளம்பிட்ட?
உன்னை கேவலப்படுத்துனதுக்கு அப்புறம் அவ நமக்கு தேவையில்லை, உடனே புறப்படு.
என்னம்மா அது? நீ சொல்லிதான் நான் இங்க புறப்பட்டு வந்தேன். உன் லட்சியம் நிறைவேறணும் தானே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா, அவ என்ன அவமானப்படுத்தினது கூட எனக்கு பெருசா தெரியலம்மா. என் காதுல பொய்ன்னு சொல்லிட்டாலே அதான் என்னால தாங்க முடியல. அவ நினைச்சது தப்புன்னு நிரூபிச்சுட்டு தான் நான் ஊருக்கு வருவேன்.
ஏண்டா Natesa, Sumathi industry general manager Sivamani எப்படி?
அவனுக்கு என்னப்பா ஜெம் ஆஃப் ஃபெலோ. ஆபீஸ்ல இருந்து ஒரு குண்டு ஊசி கூட வெளியே போக விட மாட்டான். பேசாம சுமதி அவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சலான்னு இருக்கேன். ஆமா, திடீர்னு அவனை பத்தி ஏன் கேக்குற?
ஒண்ணு இல்ல, மூணார்ல இருக்கிற என்னுடைய தங்கச்சி எஸ்டேட்ட நாற்பது லட்சம் ரூபாய்க்கு விலை பேசியிருக்கானாமே. சாதாரண சம்பளக்காரனுக்கு அவ்வளவு பணம் திடீர்னு எங்கிருந்து வந்தது? அதான் கேட்டேன்.
Good morning sir.
என்னையா கேஷியர், எங்க போயிட்டு இருக்கிற?
சம்பள பணம் டிராப் பண்ண பேங்க் போயிட்டு இருக்கேன் சார்.
ஓ, ஜாக்கிரதையா போ போ போ.
Thank you sir. Good morning sir.
ம்
வணக்கம் சார்.
ஓ, எது எவ்வளவு பணம்?
சம்பள பணம் சார், புத்தம்புது செலவு நோட்டு நம்ம கம்பெனியில கொடுத்தது.
சம்பள பணமா? இப்பதானே பேங்குக்கு செலவு நோட்டு இல்ல? எவ்வளவு இருக்கு?
ஆயிரம் ரூபாய்.
இந்த புது நோட்டு எனக்கு வேணும். அதுக்கு பதிலா இதுல ஆயிரம் இருக்கு, நீ எடுத்துட்டு போ.
கள்ள நோட்டு.
நீங்க எப்படி சார் இங்க? நீங்க எதுக்கா இங்க வந்து?
டேய் சிவமணி, உன்னை எவ்வளவு நல்லவன் நினைச்சிட்டு இருந்தேன், பெரிய ஏமாத்துக்காரனா இருக்கே. எவ்வளவு நாளா நடக்குது இந்த வேலை?
ரெண்டு வருஷமா தான் சார். வாழ்க்கையில சீக்கிரமா செட்டில் ஆகிறதுக்காக தான் ராத்திரி பகலா சின்சியரா உழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
அறிவு கெட்டவனே, நீ ஜெயில தான் செட்டில் ஆக போற. இப்பவே நான் போலீஸ்க்கு போன் பண்ண போறேன், நீ நல்லா மாட்டிக்க போற.
நான் உங்க மேல எவ்வளவு மரியாதையும் மதிப்பும் வச்சிருந்தேன். ஆனா நீங்க வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டீங்க, பார்க்க கூடாத விஷயத்தை பார்த்துட்டீங்க. அதனால இப்ப போகக்கூடாத இடத்துக்கு போக போறீங்க. பாய்ஸ், பாடிய நான் சொல்ற மாதிரி செஞ்சிரு.
என்னது, ஐஜி சாரை கொலை பண்ணிட்டாங்களா? என்ன இன்ஸ்பெக்டர் சொல்றீங்க? அவர் யாருக்கும் எந்த கெடுதலும் செஞ்சது இல்லையே. படுபாவி பசங்க யார் இப்படி பண்ணுனாங்க?
அவர் டெட் பாடி பக்கத்துல உடைஞ்சு போன எலக்ட்ரிக் கிட்டார் ஒண்ணு கிடந்தது. அதை வச்சு எங்களால எந்த முடிவுக்கு வர முடியல. அதான் உங்களை விசாரிச்சு போலாம் வந்தேன்.
எலக்ட்ரிக் கிட்டார்னா ஒருவேளை மியூசிக் பார்ட்டி சேர்ந்த யாரோ தான் இந்த கொலையை செஞ்சிருக்கணும். இன்ஸ்பெக்டர் சார், வேலன்னு ஒருத்தன் மேடத்தை கிண்டல் பண்ணி எப்பவும் பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருப்பான். அவன் அடக்க சொல்லி ஐஜி சார் தான் நாலு ஆட்களை வச்சு அடிக்க சொன்னார். அடிபட்ட வேகத்துல அவன் தான் இந்த கொலையை செஞ்சிருப்பானோ?
வேலனா ஒரு கொலையை செஞ்சுட்டு, அது ஒரு போலீஸ் ஆபீசரை கொலை செஞ்சுட்டு, அது யாரா இருந்தாலும் சரி எங்க கிட்ட தப்பிக்க முடியாது.
முன்னாள் போலீஸ் ஐஜி நடேசன் படுகொலை, குற்றவாளிக்கு போலீஸ் வலைவீச்சு, பிணத்தருகே உடைந்த கிட்டார் ஒன்று. இவரை யாரு கொன்னு இருப்பாங்க? என்ன காரணம்?
அவர் மீசதான். இவ்வளவு பெரிய மீசையை வச்சுட்டு காண்டாம இருக்க மாட்டேன் ஊருக்குள்ள சுத்தி வந்தா எவன் தான் பொறுப்பான்? போட்டுன்னு போட்டான். ஆனா அருகில் கிட்டார் இருந்துன்னு போட்டிருக்குது. அங்கதான் டவுட். அந்த கிட்டார் எடுத்துட்டு அடிக்கடி அவங்க வீட்டுக்கு வாசிக்கு போறது நீ தான் மாட்டிக்கிட்ட. வேலை இல்ல, உங்களை தேடி போலீஸ் வருது. குளத்துக்கு பக்கத்துல இருந்த கிட்டாரு உங்களுக்கு தான், உங்களுக்கு தான்.
ஐயோ வேலா, என்ன பண்றது?
போலீஸ் அந்த பக்கமா வரக்குள்ள நீ இந்த பக்கமா போயிடு.
ஐயோ வேலா
கிழிஞ்சது. இந்த நேரத்துல சென்டிமெண்டா நீங்களே போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துருவீங்க போல இருக்கு. அட விடுங்கம்மா. வேலா நீ போப்பா.
வேலா
இந்த பாருங்க, பெத்த தாயே மகனை புடிச்சு கொடுத்த ஹிஸ்டரி ஆயிடும். நீ போ, நீ போப்பா, நீ போ.
வேலா வேலா.
பாருங்க, உங்களுக்கு அரண்மாசம் என்ன புடிச்சாலும்.
வாங்க சார், வாங்க. Sit down please.
டேய் மடையா, சாருக்கு போய் டீ கொண்டு வாடா.
கொண்டு வரேன்.
சார் உட்கார்ந்து டீ சாப்பிடுங்க சார்.
நாங்க உட்கார்ந்து டீ சாப்பிட வரல.
சரி வேணா படுத்து டீ சாப்பிடுங்க
செட பைசே வேலை இருக்கானா?
சார். வேலை இங்க இல்ல சார்.
கான்ஸ்டபிள், மேல போய் சர்ச் பண்ணுங்கய்யா. போங்கய்யா.
சார் வேலை மாடியில் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க சார்?
இருந்தாலும் இல்லாம போனாலும் you are all under arrest.
Velan தான் குற்றவாளிங்கிறதுக்கு தேவையான ஆதாரங்களை உடனே சேகரிங்க. அது மட்டும் இல்ல, அந்த வேலனுக்கு உடந்தையா இருந்த இவங்களை தீவிரமா விசாரணை செய்யுங்க. நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. இவங்க கிட்ட இருந்து உண்மையை வரவழைக்க வேண்டியது உங்க கையில தான் இருக்கு. அண்டர்ஸ்டாண்ட்?
Yes sir.
நான் வரேன்.
கேட்டீங்களா? ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க.
அநியாயத்துக்கு கொண்டு வந்து எங்களை உள்ள வச்சிட்டீங்களே சார். லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணோம் பிளீஸ். லவ் இல்லையே உலகம் இல்லை, ஜெனரேஷன் இல்ல, புள்ள குட்டி பிறக்காது. காதல் என்பது கூடு, அதை கட்டுவதென்றால் பெரும்பாடு. Inspector sir, your arrange marriage or love marriage?